வணக்கம் அன்பர்களே, வேதாத்திரிய சானல் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்று ஒரு சிந்தனை கருத்தை காணலாம். தியானமும் மனமும் என்ற ஒரு தலைப்பிலே காணலாம். தியானம் என்பது மனிதருக்கு கொடுக்கப்படும் ஒரு பயிற்சி என்று ஏற்கனவே பார்த்தோம். அந்த பயிற்சியில் மனத்திற்கு ஒரு பொருளை கொடுக்கின்றோம். அது குண்டலினி என்ற உயிர் சக்தியின் திணிவை நாம் அங்கே தருகிறோம். ஏனென்றால் நம் மனம் எப்பொழுதும் தனியாக நின்று இயங்காது. அதற்கு ஏதேனும் ஒரு பொருள் தேவைப்படும். எப்படி ஒரு கொடியானது, தாவரங்களில் இருக்கக்கூடிய கொடியானது, அது மேலெழுந்து வருவதற்கு ஒரு பற்றுக்கோள் தேவையோ, அதுபோல இந்த மனம் செயல்படுவதற்கு ஒரு பொருள் தேவைப்படும். அந்த பொருளை கொண்டுதான் அது தன்னை நிலைப்படுத்திக் கொள்ளும். மனம் என்பது ஒரு நான்கு கட்டங்களில் தான் செயல்படும். இந்த நான்கு கட்டங்கள் இல்லை என்றால் அது செயல்படாது. அந்த நான்கு காலம், தூரம், பருமன், வேகம் என்ற நான்கு ஆகும். இந்த அளவுகளில் ஒன்று குறைந்தால் கூட இந்த மனம் என்பது அங்கே ஒன்றுமே செய்யாது, தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளாது, தன்னை நிலைப்படுத்திக் கொள்ளாது. இப்பொழுது ஒரு உதாரணமாக உங்களுக்கு ஒரு நினைவை பின்னோக்கி பார்த்தால் மூன்று வயதிற்கு பிறகு என்ன நடந்ததோ அது மட்டும்தான் உங்கள் ஞாபகத்தில் இருக்கும். அதற்கு முன்னே என்ன நடந்தது, யாரை பார்த்தோம், யார் கொஞ்சினார்கள், என்ன பேசினார்கள் என்றெல்லாம் நமக்கு தெரியாது. ஒரு முகம் கூட நமக்கு ஞாபகம் இருக்காது. யார் நம்மை முதலில் பார்த்தார்கள் என்று நம்மால் சொல்ல முடியாது.
ஏதோ வளர்ந்து வந்தது போல தெரியுமே தவிர, ஒரு நிழலாடல் போல, ஒரு கனவில் கண்ட காட்சி போல இருக்குமே தவிர, ஒரு முழுமையான தீர்வாக நமக்கு காட்சி வடிவம் கிடைக்காது. ஏனென்றால் அந்த மூன்று வயதுக்கு முன்பாக மனம் என்பது அங்கே இல்லை. இல்லை என்றால் அது தன்னுடைய வடிவத்தை அமைத்து கொள்ளவில்லை. அது கொஞ்சம் கொஞ்சமாக கட்டப்பட்டு வந்து கொண்டே இருந்தது. மூன்று வயதுக்கு பிறகுதான் மனம் என்ற ஒரு நிலை அதற்கு வந்தது. நீங்களும் பார்க்கலாம், ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து வரும் பொழுது மூன்று வயதிற்கு பிறகுதான் இது எனக்கு வேண்டும் என்று கேட்கும், இது எனக்கு பிடிக்காது என்று சொல்லும், இதுதான் எனக்கு வேண்டும் என்று சொல்லும், இந்த சுவை எப்படி இருக்கும் என்று சொல்லும். இந்த விளக்கங்கள் எல்லாம் அந்த மூன்று வயதிற்கு முன்னால் அதனால் சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்டவரை பார்த்து விருப்பம் கொள்ளவும் தோணாது. தாய் மட்டும் கண்ணுக்கு தெரிவாள். ஏனென்றால் அவள் அடிக்கடி அக்குழந்தையை கொஞ்சுவதால், அருகில் இருப்பதால் அந்த குழந்தைக்கும் அந்த தாய்க்கும் உள்ள ஒரு உள்ளுணர்வாக இருக்கக்கூடிய ஒரு தொடர்பின் காரணமாக தாய் மட்டும் அந்த குழந்தைக்கு தெரியும். தந்தை கூட பிறகுதான் தெரிவார். அப்படி ஒரு குழந்தைக்கு மூன்று வயதிற்கு பிறகுதான் மனம் கட்டப்பட்டு முழுமையாகிறது. அப்படிப்பட்ட இந்த மனதிற்கு காலம், தூரம், பருமன், வேகம் என்ற நான்கு அளவை கொண்டுதான் ஒவ்வொன்றையும் பார்க்கும், படியெடுக்கும், எடுத்துக்காட்டும். அப்படியான இந்த மனதிற்கு தவம் தியானம் கொடுக்கும் பொழுது வெறுமனே தவம் தியானம் செய்ய முடியாது. அதனால் இந்த யோகத்தில் தீட்சை ஒன்றை கொடுத்து அதன் பிறகு இந்த தியானத்தை செய்ய பழக்குகிறார்கள். மேலும் இந்த மனதை கொண்டுதான் நாம் நம்முடைய மூலத்தை அறிய முடியும். நம்மை யாரென்று உணர்வதற்கு நம்முடைய மனதை கொண்டுதான் பயணிக்க வேண்டும். இந்த மனதின் அடித்தளமாக இருப்பது யாரென்று உணர்ந்தாலே ஒரு உண்மை வந்துவிடும். ஆனால் மேலோட்டமாக தெரியாது. தியானத்தில் ஆழ்ந்து செல்ல செல்லத்தான் இந்த உண்மை நமக்கு தெரியும். மேலும் இந்த மனம் பன்னெடும் காலமாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு பொருள் என்று சொல்லலாம்.
ஒரு மனம் மூன்று வயதிற்கு பிறகு கட்டப்பட்டாலும் கூட அது நம்முடைய கருமையத்தோடு தொடர்பு கொண்டது. இந்த கருமையம் தனித்த ஒன்றல்ல. ஆதி மனிதன் என்று சொல்லக்கூடிய முதல் மனிதன் முதல் நம்முடைய எத்தனையோ தாத்தாக்கள் இருப்பார்கள் அல்லவா? கொள்ளு தாத்தா, அந்த கொள்ளு தாத்தாவுக்கு கொள்ளு தாத்தா, அவருக்கு ஒரு கொள்ளு தாத்தா, இப்படி ஒரு பெரிய பரம்பரையே இருக்கும் அல்லவா? அந்த பரம்பரையின் எல்லா வகையான பதிவுகளுமே நம்மோடு கலந்து வந்து இப்பொழுது நம்முடைய கர்மயமாக இருக்கிறது. இது எல்லாம் இணைந்துதான் நாம் இங்கே இருக்கிறோம். இதனால் இந்த கருமையத்தோடு இணைந்திருக்கும் இந்த மனமானது அந்த பதிவுகளை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். இந்த மனம் பத்து நிலைகளில் இயங்குவதாக குருமான Vethathiri Maharishi அவர்கள் சொல்லுவார். அது எப்படி என்றால், உணர்ச்சி என்பது முதல் நிலை. ஒரு அடிப்படை உணர்ச்சி என்று எடுத்துக்கொண்டால் அது முதல் நிலை. அந்த உணர்ச்சிக்கு அடுத்த நிலை தேவை. அந்த தேவையை பூர்த்தி செய்ய ஒரு செயல், செயல் மூலமாக ஒரு விளைவு, அந்த விளைவின் மூலமாக ஒரு அனுபவம், அந்த அனுபவத்தின் வழியாக ஒரு ஏற்பு, அனுபோகம், அந்த அனுபவத்தின் வழியாக ஒரு ஆராய்ச்சி, ஆராய்ச்சி வழியாக ஒரு தெளிவு, தெளிவின் மூலமாக ஒரு முடிவு. இப்படியான பத்து படிநிலைகளில் மனம் இயங்குகிறது. அப்படி என்றால் எவ்வளவு நுணுக்கமான வேலைப்பாடாக இந்த மனம் செயல்படுகிறது பாருங்கள். இது எல்லாமே நாம் சொல்லித் தந்ததில்லை, அது அதனுடைய இயல்பாக இருக்கக்கூடிய செயல்பாடு. அது இந்த செயல்பாட்டின்படிதான் நாம் இயங்குகிறோம் அல்லது நாம் மனதை இயக்குகிறோம் என்று சொல்லலாம். என்னதான் மனதை நாம் இயக்கினாலும் அந்த மனதோடு நாம் ஜெயிக்க முடியாது. அதை நீங்களே உணர்ந்திருக்கலாம்.
மனதோடு போட்டி போட்டால் ஜெயிப்பது மனம்தான், நாம் அல்ல. ஒருவேளை நீங்கள் யோகத்தில் உயர்ந்தால் மனதோடு கைகோர்க்கலாம். அப்போதும் கூட மனதை ஜெயிக்க முடியாது. மனதோடு கூட்டுத்தான் வைக்க முடியும். நட்பு முறையிலான கூட்டுத்தான் வைக்க முடியும், ஜெயிக்க முடியாது. அப்படியான இந்த மனதின் இருக்கக்கூடிய பதிவுகளை விளக்கம் பெற்று திருத்தி அமைப்பதற்கு இந்த யோகம்தான் சிறந்த வழி. அப்படியான இந்த யோகத்தில்தான் நாம் இந்த தியானத்தை கற்று மனதை நாம் ஒழுங்குபடுத்திக் கொள்கிறோம். எப்படி என்றால், மனதிற்கு எதுவும் பயிற்சி இல்லை. இந்த மனதை அதன் இயல்பில் இருக்க வைக்கிறோம், கவனிக்க வைக்கிறோம். அப்படி கவனிப்பதற்கு வெளியில் பொருள் தேடாதே, இந்த புலன்கள் வழியாக நீ போகாதே என்று அதை தடுத்து நிறுத்தச் சொல்லி, உனக்கு நான் ஒரு பொருளை தருகிறேன், அந்த பொருளை கவனி என்றுதான் நமக்கு இந்த தீட்சையை கொடுத்து யோகத்தின் வழியாக தியானம் செய்ய வைக்கிறார்கள். அப்படி செய்யும் பொழுதுதான் இந்த மனமானது புலன்களை விடுத்து தன்னை கவனிக்கிறது. புலன் வழியாக சென்று கொண்டிருந்த தன்னை தானே கவனிக்கிறது. அதற்கு பிறகு குண்டலினி எனும் பேராற்றலை கவனிக்கிறது. இந்த குண்டலினி என்பது உயிர் சக்தியின் திணிவு என்று சொல்லலாம். இந்த திணிவை குரு நமக்கு தொட்டு காட்டுகின்றார். அதுதான் தீட்சை என்று நமக்கு வழங்கப்படுகிறது. இந்த தீட்சை குறித்து நாம் அடுத்த பதிவிலே விளக்கமாக பார்க்கலாம். இந்த தீட்சையை அந்த காலத்தில் இருந்து குரு வழியாக தொடர்வதுதான் சிறந்த வழியாக இருக்கிறது. நாம இதை செய்து கொள்ளும் பொழுதோ, ஏதேனும் ஒரு வழியில் புத்தகங்கள் படித்தோ விளக்கங்கள் கேட்டோ செய்து கொள்வது அவ்வளவு முறையாக இருக்காது. ஏனென்றால் இது நம்முடைய உயிரையும் மனதையும் பாதித்துவிடும். அப்படி ஒரு சிக்கல் நடந்தால் நம்முடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். அதற்கு இடம் கொடுக்காமல் ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுத்து நாம் இந்த தவத்தை தியானத்தை தொடங்க வேண்டும்.
தீட்சை என்று ஒன்று இல்லாமல் தியானம் செய்வது ஒரு வழக்க பழக்கமாக இருக்குமே தவிர உண்மையை புரிந்து கொள்ளும் ஒரு முறையாக இருக்காது. இப்படியாக இந்த மனதை நாம் புரிந்து அறிந்து உணர்ந்து கொள்ளவே நாம் தியானத்தை தொடங்குகிறோம். இந்த தியானம் எவ்வளவு காலம் செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, மனதில் எந்த அளவிற்கு பதிவுகள் உள்ளதோ, எடுத்து காட்டுகிறதோ அந்த அளவிற்கு நாம் தியானம் செய்ய வேண்டும். அப்படி என்றால் மனதிற்குள் பதிவு தனியாக இல்லை. மனம் நம்முடைய கருமையத்தோடு கலந்து அதற்குள்ளாக இருக்கக்கூடிய பதிவுகளை எடுத்து காட்டுகிறது. மேலும் நாம் செய்த பதிவுகளையும் எடுத்து காட்டுகிறது. இந்த கர்மய பதிவுகள்தான் karma என்ற வினைப்பதிவாக நாம் அறிகிறோம். இந்த karma என்பது இல்லை என்று யாரும் மறுக்க முடியாது. karma நிச்சயமாக எல்லோருக்குமே உண்டு. அளவுகள் மாறலாம், ஆனால் எல்லோருக்கும் நிச்சயமாக உண்டு. அதன் தன்மைகள் மாறலாம், ஆனாலும் இல்லை என்று மறுக்க முடியாது. அப்படியான இந்த கர்ம வினைகள் சித்தர்கள் வழியில் பலவினை புதுவினை என்று இரண்டாக இருக்கிறது. வடமொழியில் சஞ்சீத karma, பிராரப்த karma, ஆகாமிய karma என்ற மூன்றாக வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. எப்படி இருந்தாலும் எல்லாமே ஒன்றுதான். பலவினை என்றால் ஏற்கனவே இருந்த ஒரு கர்ம நிலைகள், அதாவது நாம் செய்யாமல் நமக்கு கிடைத்த பதிவுகள். இந்த பலவினையில் சஞ்சீத கர்மாவும் சேர்ந்துவிடும். பிராரப்தம் என்ற karma புதுவினையில் சேரும். ஆகாமிய கர்மாவும் புதுவினையில் சேரும். இந்த புதுவினை என்றால் நாம் செய்யக்கூடிய செயலிலிருந்து வரக்கூடிய பதிவுகள். இந்த கர்மாவை எவ்வளவுக்கு விரைவாக தீர்க்கிறோமோ அதுபடிதான் நாம் இந்த தவத்தில் உயர்வது நமக்கு கிடைக்கும். இப்படியாக இந்த மனமும் தியானமும் இணைந்திருக்கிறது. நல்லது நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.